ஆண்டவரின் அருள் வாக்குகள் இசுவில் பெரிய மாடுபர்களே எவ்வளவு கஷ்டத்தோடு ஆலயத்தில் நீங்கள் அமர்ந்திருப்பு அமர்ந்திருக்கிறீர்கள் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன் கஷ்டம் சொல்லும்போது வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டம் இல்லை இங்கே உட்கார்ந்து நிற்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் என்பது எனக்கு புரிகிறது அவ்வளோ பெரிய ஒரு உஷ்ணத்தில் நாம் எல்லோரும் உட்கார்ந்து இந்த திருப்பணியில் பங்கேற்கிறோம் இன்றைக்கு முதல் வாசகம் ஒரு அருமையான ஒரு செய்தி நமக்கு கொடுப்பதாக பார்க்கிறேன் பேதிரவும் சீலாவும் யூத மக்களால் கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்கிறார்கள் அதுக்கு முன்பாக இருக்கிற பகுதியை நாம் பீது பவுல் குணப்படுத்துவார் நோயுற்ற ஒருவரை குணப்படுத்துவார் அதனால் சீலாவும் பவுலும் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையிலே வைக்கப்பட்டிருக்கிறார்கள் எந்த அளவுக்கு சிறைச்சாலையிலே அவர்கள் துன்பப்படு துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை துன்பப்பட்டார்கள் என்பதை என்னை வாசகத்தில் பார்க்கிறோம் நடுவர்கள் அவருடைய மேல் உடைகளை கிழித்து அவருடைய ஆடைகளை கிழித்து அவர்களை தடியால் அடிக்க ஆணையிட்டார்கள் தடியால் அடிக்க ஆணையிட்டார்கள் அவர்களை நன்கு அடித்து சிறையில் தள்ளி கருத்தாய் காவல் செய்யுமாறு காவல் ஒருவருக்கு கட்டளையிட்டார்கள் அப்போ சிறையில் இதெல்லாம் நடக்குது இவ்வாறு கட்டளை பெற்ற அவர் அவர்களை உட்சிறையில் தள்ளி அவர்கள் கால்களை தொழு மரத்தில் உறுதியாய் மாட்டி வைத்தார் கால்களை கட்டி அந்த தொழு மரத்தில் கட்ட கட்டி அவரை அடிக்கிறார்கள் கிட்டத்தட்ட ஈசு அந்த தொழு மரத்தில் கட்டி அடிக்கப்பட்டது போல இங்கே சீலாவும் பவுலும் அங்கே துன்புறுத்தப்படுகிறார்கள் சாட்டையால் அடிக்கிறாங்க கட்டையால் அடிக்கிறாங்க கால்களை கட்டி போட்டு இருக்காங்க சிறையினர் உள்ளே அவர்கள் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் அந்த சமயத்தில் என்ன நடக்கிறது நள்ளிரவில் பவுலும் சீலாவும் கடவுளுக்கு புகழ் பாடி இறைவனிடம் வேண்டினார்கள் எப்போது நல்ல குடும்பத்தில் நிம்மதியாக சோஃபாவில் உட்காந்துட்டு ஏசி போட்டு ஃபேன் போட்டு நல்ல ஆண்டோடைய படத்துக்கு முன்னாடி உட்காந்து கம்ஃபர்டபுளாக உட்காந்து ஜபம் பண்ண நாம் செய்வது போல் அல்ல அடிக்கப்பட்டிருக்கிறார்கள் உடையிலெல்லாம் கிடிக்கப்பட்டிருக்கிறது கால்கள் பின்னப்பட்டிருக்கின்றன கட்டப்பட்டிருக்கின்றன அந்த ஒரு துன்பமான சூழ்நிலையில் பவுலும் சீலாவும் துன்புறுத்தப்பட்ட சூழ்நிலையில் இறைவினம் ஜெபித்து கொண்டிருந்தார்கள் கடவுளை போற்றி கொண்டிருந்தார்கள் பிரிமடை இன்றைக்கு செய்தி இதுதான் அவர்கள் துன்பப்பட்ட போது ஜெபித்தார்கள் துன்புறுத்தப்பட்ட போது ஜெபித்தார்கள் அவர்கள் அடிக்கப்பட்ட போது ஜெபித்தார்கள் அவர்கள் சங்கிரிகளால் கட்ட வைத்த வைக்கப்பட்ட போது ஜெபித்தார்கள் அவர்களை தப்பு ஒன்றும் செய்யலை சீலாவும் பேதுரு பவுலும் தப்பு ஒன்றும் செய்யவில்லை ஆண்டவுடைய பணியை செய்தார்கள் ஆண்டவுடைய நற்செய்தி அறிவித்தார்கள் ஏதோ தப்புல மாட்டிட்டு தண்டனை பெறவில்லை மாறாக நல்லது செய்தாங்க ஆனால் நல்லது செய்ததுக்காக அவர்கள் கிடைத்தது அவர்கள் அடிக்கப்பட்டார்கள் நொறுக்கப்பட்டார்கள் அவர்கள் துன்புறுத்தப்பட்ட சமயத்தில் நள்ளிரவில் எல்லாம் ஓஞ்சி எல்லாம் தூங்கிட்டு அடியெல்லாம் வாங்கி எல்லாம் தூங்கிட்டு இருக்கிற சமயத்தில் இவர் ரெண்டு பேரும் உட்கார்ந்து வாங்க ஜபம் பண்ணுவோம் பவுலும் சீலாவும் உட்கார்ந்து ஜபிக்கிறார்கள் அவர்கள் கடவுளிடம் ஜெபித்து புகழ் பாக்கள் பாடி இறைவனுடன் வேண்டினார்கள் அப்போ என்ன நடந்தது அங்கு ஒரு நிலநடுக்கும் போல ஒரு அதிர்வு வருகிறது அந்த அரிதி அதிர்வு வருகிற போது அவர்களுடைய கட்டப்பட்ட சங்கிலிகள் எல்லாம் விலங்குகள் எல்லாம் உடைக்கப்படுகின்றன தகர்க்கப்படுகின்றன அவர்கள் அடைக்கப்பட்டிருக்க சிறையினுடைய கதவுகள் அந்த ஜெயிலுடைய கதவுகள் எல்லாம் திறக்கப்படுகின்றன அவர்கள் அடைக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிற அந்த சிறையினுடைய காவல்கள் எல்லாம் இல்லை இப்போ அவர் ரெண்டு பேருமே தப்பித்து போகக்கூடிய சூழல் வருகிறது ஆனால் அவங்க தப்பித்து போகிற ஆண்டவர் அவருடைய துன்பத்தில் இருந்து காப்பாற்றினார் அவங்க துன்பப்பட்ட போது ஜெபித்தார்கள் ஆண்டவர் அவர்களை காப்பாற்றினார் எனக்கு செய்தி இதுதான் துன்பமான சமயத்தில் நம்மால் ஜெபிக்க முடிகிறதா வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தோல்விகள் ஏமாற்றங்கள் நம்பிக்கை வருகிற போது நாம் கடவுளிடம் ஆண்டுவிடம் ஜிபிக்க முடிகிறதா ஆண்டுவிடம் வேண்ட முடிகிறதா ஆண்டவரை துதிக்க முடியுமா ஆண்டவரை போற்ற முடியுமா பெரியமானவர்களே ஒரு வாசகம் எனக்கு மிகவும் பிடித்தமான வாசகம் அபக்குக் என்கிற இறைவாக்கின புத்தகத்தில் நாம் வாசிக்கிறோம் மூன்றாம் அதிகாரம் பதினேழு பத்தொன்பது பழைய ஏற்பாடு இறைவாக்கின புத்தகத்தில் அபக்குக் என்கிற ஒரு புத்தகம் இருக்கிறது அவர் எப்படியாக ஒரு ஜபத்தை சொல்லுகிறார் அத்திமரம் துளித்து அரும்பாமல் போனாலும் அத்திமரம் தலிக்காமல் போனாலும் அடுத்து திராட்சை கொடிகள் கனி தராமல் போனாலும் திராட்சை எவ்வளவு பதப்படுத்தி பண்படுத்தி உழைப்பெல்லாம் கொடுத்து திராட்சை கனிகள் கனி கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா திராட்சை கொடிகள் தராமல் போனாலும் ஒளிவ மரங்கள் பயனற்று போனாலும் ஒளிவ மரத்தெல்லாம் வளர்த்து அந்த ஒளிவ எண்ணெய் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும்போது அந்த எண்ணெயை பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைக்கிற போது அதெல்லாம் காய்ந்து போய் பயனற்று போனாலும் வயல்வெளிகளில் தானியும் விளையாவிட்டாலும் பயிரெல்லாம் போட்டு நெல் பயிர் போட்டு வேர்க்கடரு போட்டு கேள்வெல்லாம் போட்டு தக்காளி செடியெல்லாம் போட்டு மிளகாய் செடியெல்லாம் போட்டு எல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி உடைப்பை நூறு சதவீதம் கொடுத்து எல்லாம் கொடுத்து கடைசியில் ஒன்றுமே விளைச்சல் ஒன்றுமே வராமல் போனாலும் கிடையில் ஆடுகள் யாவும் அழிந்து போனாலும் நூறு ஆடு வச்சுன்னு இருக்கிறீங்க எல்லாம் பொட்டு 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 போட்டு செத்து போகுது என்றால் கிடையில் ஆடுகள் அனைத்தும் அழிந்து போனாலும் தொழுவங்களில் மாடுகள் இல்லாமல் போய்னாலும் மாடு பத்து மாடு பாஞ்சு மாடு பசு மாடு வச்சு நிற்கிறீங்க பால் கறக்குது அதில் ஒரு வருமானம் நமக்கு கிடைக்குது அந்த பசு மாடு எல்லாம் அடிந்து போனாலும் நான் ஆண்ட வரையில் களி கூறுவேன் முடியுமா அது படிப்பதற்கு ஈஸியாக இருக்குது வாழ்க்கையில் ஒரு சின்ன தோல்வி வாழ்க்கையில் நம்ம இந்த ஒரு சின்ன இந்த ஒரு மிக முக்கியமான ஒன்று நம்மை விட்டு போய்விடுகிற போது நம்முடைய சின்ன ஒரு வருமானமாக இருக்கலாம் நம்முடைய நிலமாக இருக்கலாம் அல்லது நான் வைத்திருந்த ஒரு நகையாக இருக்கலாம் அல்லது நான் வைத்திருக்கக்கூடிய ஒரு உடமையாக இருக்கலாம் அல்லது நமக்கு பிடித்தமான மனிதனாக இருக்கும் குழந்தையாக இருக்கும் கணவனாக இருக்கும் பிள்ளையாக நம்மை விட்டு ஒரு போனால் நமக்கு உரியது நமக்கு சொந்தமானது நம்மை விட்டு போனால் அந்த நேரத்தில் நம்மால் சொல்ல முடியுமா நான் களி கூறுகிறேன் அப்படியே நம்ம சந்தோஷமாக இருந்தாலும் கூட இருக்கும் நம்மளை பார்த்து என்ன சொல்லுவாங்க சரியான லூசு பையன் எவ்வளவும் போயிச்சு எல்லாம் போயிடுச்சு சிரிச்சுட்டு பைத்தியம் பிடிச்சிச்சு லூசு பிடிச்சிச்சு ஆனால் அவக்குக்கு இடைவாகன்னு சொல்கிறார் எல்லாம் போனாலும் நான் ஆண்டவரில் களி கூறுவேன் தொடர்ந்து என் மீட்புறான கடவுள் நான் மகிழ்ச்சி அடைவேன் பெரிய மாணவர்களை இவ்வளோ அருமையான ஒரு செய்தி என் வாழ்க்கையில் எல்லாம் போனாலும் நான் ஆண்டவரில் நம்பிக்கை கொள்வேன் ஆண்டவரில் மகிழ்வேன் ஆண்டவரை கழிப்படைவேன் ஆண்டவரை போற்றி பாடுவேன் ஆண்டவரை புகழ்வேன் அதுதான் இன்னைக்கு பவுலும் சீலாவும் செய்கிறார்கள் நாங்கள் சிறையில் தள்ளப்பட்டாலும் நாங்கள் தப்பு ஒன்றுமே பண்ணலை ஆனால் சிறையில் பட்டு தண்டிக்கப்படுகிறோம் ஆனாலும் நள்ளிரவில் தூங்காமல் தன்னுடைய கலைப்பையும் பொருட்படுத்தாமல் வழிகளை பொருட்படுத்தாமல் சரி வாங்க ஜபம் பண்ணுவோம் என்பதை சேர்ந்து ஜெபிக்கிறார்கள் அப்படி ஜெபிக்கிற போது ஆண்டவர் சொல்கிறார் ஆண்டவ செய்தார் உங்களுக்கு நான் விடுதலை கோடிக்கிறேன் பெரியமான துன்பத்தில் ஜெபிப்பது கஷ்டத்தில் ஜெபிப்பது நமக்கு எல்லாம் சாதகமாக வரும்போது நம்ம ஜெபிக்கலாங்க எல்லாம் எனக்கு நல்லதாக நடக்குது என் பையனுக்கு வேலை கிடையிது என் பையன் பாஸ் ஆகிட்டான் அல்லது எனக்கு வேலை கிடைச்சி வருமானத்தில் உயர்வு கிடைச்சதுக்கு புதுசாக ஒரு நிலம் வாங்கிட்டேன் எல்லாம் நல்லது நடக்கிற போது நம்மால் மிக எளிதாக ஆண்டு வந்து ஜெபிக்க முடியும் ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாம் நம்மை கைவிட்டு போகிற போது எல்லாம் நழுவி சொல்கிற போது நாம் ஒரு அடி எடுத்து முன்னாடி வச்சால் தொண்ணூற்றி அடி பின்னாடி போகக்கூடிய தோல்விகள் வருகிற போது அந்த நேரத்தில் ஆண்டவரே உனக்கு உமக்கு நன்றி சொல்கிறேன் ஆண்டவரே வரையுமை புகழ்கிறேன் என்று நம்மால் சொல்ல முடியுமா பிரிமாடம் இன்றைக்கு பவுலும் சீலாவும் நமக்கு செய்தி சொல்கிறார்கள் துன்பத்தில் ஜெபிச்சு பாருங்க ஆண்டு உங்களுக்கு விடுதலை கொடுப்பார் துன்பத்தில் ஜபம் செய்து பாருங்கள் ஆண்டு உங்களுடைய விலங்குகளை உடைத்து போடுவார் புரிய மாணவிலே துன்பத்தில் நாம் ஜெபிக்கிற போது என்ன நடக்கிறது உடனே நாம் நினைக்கலாம் எங்கே என்னுடைய வாழ்க்கை நிறைய நேரத்தில் துன்பத்தில் நான் ஜெபிச்சேன் ஆனால் என் துன்பமெல்லாம் போகலையே பவுல பேதுரு பவுளுக்கும் சீலாவுக்கும் நடந்தது போல என் வாழ்க்கையில் அப்படிலாம் ஒன்றும் நடக்கலை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் பெரிய நாம் துன்பத்தில் ஜெபிக்கிற போது ஒரு ஐந்து காரியங்கள் நடக்கின்றன துன்பத்தில் ஜெபிக்கிற போது ஒன்று நாம் துன்பத்தில் ஜெபிக்கிற போது அந்த துன்பத்தில் இருக்கக்கூடிய அந்த துன்பத்தில் இருந்து வெளியே வருவதுக்குண்டான உள் உணர்வு நமக்கு ஏற்படும் நம்ம பெரிய கஷ்டத்தில் இருக்கிறீங்க வீட்டிலேயே உட்காந்து அந்த கஷ்டத்தை திருப்பி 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 மனசில் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா அந்த கஷ்டத்துலேருந்து இங்கே வெளியே வருவதுக்குண்டான வாய்ப்பே கிடையாது நீங்கள் ரெண்டு காலம் சேத்துல மாட்டிக்கிச்சு அதை மாட்டிக்கிட்டு அந்த சேத்துலேயே நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் கரையை நோக்கி வெளியே வருவதுக்குண்டான வாய்ப்பு கிடையாது மாறாக நீங்கள் அந்த துன்பத்தில் இருக்கிற போது நீங்கள் ஜெபிக்கிற போது உங்களுக்குள்ளே இந்த துன்பத்திலிருந்து வெளியே வருவதற்கான உள் உணர்வு அல்லது ஆலோசனை அல்லது ஆண்டுவுடைய ஞானம் ஆண்டுவுடைய அறிவு ஆண்டுவுடைய ஐடியாஸ் நாம் ஜெபிக்கிற போது ஓகே நாம் இப்படி பண்ணால் இந்த துன்பம் நீங்குமோ இப்படி செஞ்சால் நம்ம இந்த கஷ்டத்திலிருந்து வெளியே வர முடியுமோ என்கின்ற ஆண்டுவுடைய ஆலோசனை ஆண்டவுடைய கிருபை ஆண்டவுடைய எண்ணங்கள் நமக்குள்ளே வரும் பல சமயத்தில் இதை நீங்கள் வாழ்க்கையில் உணர்ந்திருக்கலாம் துன்பத்தில் ஜெபிக்கிற போது ஏதோ ஒரு வழியில் இந்த துன்பத்திலிருந்து வெளியே வருவதற்குள்ளான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது ஒரு ஆலோசனை கிடைக்கிறது இது முதல் செய்தி நீங்கள் துன்பத்திலேயே வீட்டிலேயே உட்காந்து அழுது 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 போனால் நீங்கள் எந்த உள்ளுணர்வும் பெறுவதில்லை யூ வில் நாட் கெட் எனி ஐடியாஸ் நீங்கள் அதே துன்பத்தில் நினச்சி நினைச்சிருக்கும் போது நீங்கள் இன்னும் உங்களுடைய ஸ்ட்ரெஸ் தான் அதிகமாகவே ஓடிய மனக்குழப்பங்கள் அதிகமாக ஓடிய பயம் அதிகமாகவே ஓடிய நீங்கள் அதிலிருந்து வெளியே வருவதற்குண்டான ஆற்றல் அறிவு ஞானம் கஷ்டம் வந்தவுடன் நாம் ஜெபிக்க வேண்டும் ஒன்று ரெண்டாவது துன்பத்தில் நாம் ஏன் ஜெபிக்க வேண்டும் துன்பம் வருகிற போது நாம் ஏன் ஜெபிக்க வேணாம் நீங்கள் ஜபத்தில் வந்து அமர்கிற போது அது கோயிலுக்கு தான் வந்து ஜெபிக்கிறாங்களே நீங்கள் வீட்டில் இருந்த கூட மிகப்பெரிய கஷ்டம் தோல்வி ஏமாற்றம் ஏதோ மன வருத்தம் வந்து சாமி படத்துக்கு முன்னாடி உட்காந்துட்டு நீங்கள் அமர்ந்து ஜெபிக்கிற போது புரிய இது கூட நடக்கலாம் என்னது என்றால் இப்போ எனக்கு இந்த கஷ்டம் வந்திருக்கு என் வாழ்க்கையில் இதுதான் முதல் கஷ்டம் கிடையாது வாழ்க்கையில் இதுதான் முதல் தடவை நான் இந்த பிரச்சனையை சந்திக்கிறேன் கிடையாது வாழ்க்கையில் பல துன்பங்கள் நாம் பிறந்ததிலிருந்து வந்திருக்கின்றன வாழ்க்கை நிறைய வேதனைகள் வந்திருக்கின்றன ஆனால் அந்த வேதனைகள் எல்லாம் எப்படி போயிடுச்சு எப்படி அந்த கஷ்டங்கள் எல்லாம் போய்விட்டது அப்ப ஜெபிக்கிற போது இதுவரையிலும் நான் பல்வேறு துன்பங்களை அனுபவித்த போது அந்த துன்பங்களை எல்லாம் கடவுள் என்னிடமிருந்து அகற்றி இருக்கிறார் அந்த துன்பங்கள் எல்லாம் என்னை விட்டு போய் இருக்கிறது அந்த துன்பங்கள் எல்லாம் அந்த துன்பங்கள் மத்தியிலும் கூட என்னை வழி நடத்தியிருக்கிறார் எவ்வளவு பெரிய ஆசீர்வாதங்களை எல்லாம் ஆண்டவர் என்னை கொடுத்திருக்கிறார் கடந்த காலத்தில் துன்பங்கள் மத்தியிலும் கூட ஆண்டவரை வழி நடத்தியிருக்கிறார் இப்பயும் கூட இந்த துன்பத்தின் மத்தியில ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார் ஆண்டவரை வழி நடத்துவார் அப்ப நாம் ஜெபிக்கிற போது கடந்த காலத்தில் நாம் பட்டு துன்பங்களில் இருந்து நமக்கு விடுதலை கிடைச்சதுக்கு ஆண்டவர் நம்மை பாதுகாத்திருக்கிறார் இப்பயும் நம்மை பாதுகாப்பார் என்கிற ஒரு தைரியம் ஒரு நம்பிக்கை நமக்கு கிடைக்கும் அதை விட்டுட்டு துன்பத்தில் அப்படியே உட்காந்து மூலையில் உட்காந்துட்டு அழுதுகிட்டே இருந்தோம்னா அதே நினச்சிட்டு இருந்தோம் அதையே அதே யோசிச்சுட்டு நாம் அதுலேருந்து வெளியே வர மாட்டோம் அப்போ அந்த துன்பத்திலிருந்து வெளியே வர வர வேண்டும் என்றால் ஜபிக்க வேண்டும் கடந்த காலத்தில் செய்த நன்மைகள் எல்லாம் நம்ம கடும்போது பரவாயில்ல இதுவும் கூட போயிடும் எதுவும் கடந்து போகும் எதையும் ஆண்டு மாத்திடுவார் என்கிற தைரியம் நமக்கு கிடைக்கும் துன்பத்தில் செபிக்கணும் மூன்றாவது நாம் எல்லோருக்குமே நம்பிக்கை உண்டு ஆண்டவர் துன்பப்படுகிற போது அற்புதங்களை செய்யக்கூடிய கடவுள் விவிலியத்தில் பார்க்கிறோம் ஐந்தாயிரம் பேர் இருக்கிற அங்க இயேசுக்கு முன்னாடி ஆனால் அங்க அங்க இருக்கிறது அஞ்சு அப்பமும் ரெண்டு மீன் தான் இப்போ ஆண்டவுக்கு முன்னாடி மிகப்பெரிய சவால் என்ன செய்ய போறேன் இந்த ஐந்தாயிரம் பேருக்கு உணவு உண்ட ஆண்களுடைய எண்ணிக்கை மட்டும்தான் ஐயாயிரம் பெண்கள் இருந்திருப்பாங்களா இப்போ இந்த கோயில் ஆண்கள் அதிகமாக பெண்கள் அதிகமாக பா டக்குன்னு சொல்லிட்டீங்க முகல் ஏன்னா நம்ம கத்தோலிக்க தெரிவிச்ச பெண்கள் தான் எப்பவும் அதிகமாக இருப்பாங்க ஆண்களை விட அது ஞாயிற்றுக்கிழமை ஆனாலும் சரி செவ்வாய்க்கிழமை சரி பெண்கள் தான் அதிகமாக இருப்பாங்க ஆண்கள் டூ பிசி என்ன பிசின்னு தெரியாது ஆனால் டூ பிசி அங்கே அங்கே ஆண் உணவு உண்ட ஆண்களுடைய எண்ணிக்கை மட்டும்தான் ஐயாயிரம் அப்போ பெண்கள் கண்டிப்பாக அதோட அதிகமாக இருந்திருப்பாங்க பிள்ளைகள் இருந்திருப்பாங்களா இருந்திருப்பாங்க யூத சமூகத்தில் பெண்கள் கணக்கு கிடையாது பிள்ளைகள் கணக்கு எடுக்க மாட்டாங்க இப்போ இங்கே இருக்கிற கோயிலுக்கு வந்தவங்க எத்தனை பேர் அப்படின்னா நான் எல்லாரையும் எண்ணணும் பிள்ளைகள் பெண்கள் எல்லாரும் எண்ணணும் ஆண்கள் மட்டும் எண்ணிட்டு இவங்க தான் இத்தனை பேர் தான் கோயிலுக்கு வந்தாங்க அப்படின்னு நான் சொன்னேன்னா அது தப்பான கணக்கு ஆகிடும் ஆனால் யூத சமூகத்தில் அப்படி தான் ஆண்களை மட்டும் தான் எண்ணுவாங்க பெண்களை மாட்டாங்க பெரிய மாணவர்கள் உணவு உண்டு ஆண்களுடைய எண்ணிக்கை ஐயாயிரம் அத்தனை பேர் இருக்கிறாங்க ஆனால் ஏசு கிட்டே இருக்கிறது அஞ்சு அப்பமும் ரெண்டு பேனும் ஏசி என்ன பண்ணார் டக்குன்னு அந்த புதுமையை மாற்றிட்டாரா டக்குன்னு புதுமையை மாற்றிட்டாரா அப்பத்தையும் அந்த ரெண்டு மீன்களையும் எடுத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி அதை தன்னுடைய சீடர்களும் கொடுத்து பகிர்ந்து கொடுக்க சொல்கிறார் புதுமை நடக்கிறதுக்கு முன்னாடி ஆண்டவர் ஏசு ஜபம் பண்ணாரு ஜபம் பண்ணிக்கிற போது ஐந்தப்பும் ரெண்டு மீனும் அஞ்சாயிரம் பேருக்கு சாப்பாடு கொடுக்கிற அளவுக்கு பழுகியது புதுமை நடந்தது பெரியவாறு சில சமயத்தில் புதுமை நடக்கும் எல்லா நேரத்துலையும் புதுமை நடக்கும் அப்படின்ல ஆனால் சில சமயத்தில் நமக்கு தெரியாமலேயே சில அற்புதங்கள் நடக்கும் ஜபம் செய்கிற போது எத்தனையோ பேருக்கு அற்புதங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது பல்வேறு சாட்சியங்கள் இங்கே வந்து சொல்லுகிறார்கள் அற்புதம் நடக்கும் அப்போ நமக்கு அந்த அற்புதம் வேணும் என்றால் நாம் ஜெபிக்க வேணும் எனக்கெல்லாம் எங்கே புதுமை நடக்கும் எனக்கெல்லாம் எங்கே அற்புதம் நடக்கும் எனக்கெல்லாம் எங்கே வந்து இது நடக்கும் மிராக்கள் நடக்கும்னா நடக்கவே நடக்க சத்தியமாக சொல்ல நடக்காது ஏன்னா உங்களுக்கே நம்பிக்கை இல்லை ஜபம் பண்ணும்போது எனக்கு புதுமை நடக்கும் சொல்லி எனக்கு நம்பிக்கை இல்லைன்னா அது ஒருபோதும் நடக்காது ஏசு ஒவ்வொரு தடவையும் புதுமையும் அற்புதையும் கேட்டு சுகம் கேட்டு வந்தவர்களிடம் ஏசு என்ன கேட்குறா நான் உன்னை குணப்படுத்துவேன் என்று உனக்கு நம்பிக்கை இருக்கிறான் இருக்காண்டு தான் அங்கே புதுமை நடந்துச்சு ஆக ஜபம் பண்ணிக்கிற போது நீங்கள் நம்பிக்கையோடு ஜபித்து என்றால் புதுமை நடக்கும் புதுமை நடக்கிறோமுன்னா ஜபம் பண்ணணும் அப்போ துன்பத்தில் நாம் ஜபம் பண்ணால் நமக்கும் அற்புதம் நடக்கும் மூன்று இது வரைக்கும் என்னென்ன சொன்னேன் எனக்கு ரொம்ப பிடிச்சது தான் நாம் இன்னும் சொன்னாலும் கேட்டு அப்படியாவது போகிறது எது நம்ம வாழ்க்கை கொண்டு போகிறது கிடையாது நாம் துன்பம் செய்கிற போது அச்ச போது ஜபம் செய்கிற போது நம்மை அறியாமையே துன்பத்திலிருந்து வெளியே வருவக்குண்டான ஆலோசனைகள் நமக்கு கிடைக்கும் ரெண்டாவது நாம் துன்பத்தில் ஜபம் செய்கிற போது ஏற்கனவே கடவுள் நம்முடைய துன்பத்திலிருந்தெல்லாம் காப்பாற்றியிருக்கிறார் எப்போதும் என்கிற நம்பிக்கை நமக்கு பிறக்கும் மூன்றாவது ஏன் அற்புதமே நடக்கும் புதுமையே நடக்கும் நான்காவதாக துன்பம் வருகிற போது நாம் செபித்தோம் என்றால் நாம் ப பார்க்கிறோம் திருப்பாடு நாற்பத்தி ரெண்டு அஞ்சில் அங்கே ஜபத்தை பற்றி என் நெஞ்சு நீ நம்பிக்கை எடுப்பது ஏன் நீ கலக்க முடுவது ஏன் கடவுளியே நம்பியர் அப்படி ஒரு வார்த்தை சொல்லிடுது ஆண்டவரை பற்றிக்கொள் கலக்கமாக சமைத்த ஆண்டவரை பற்றிக்கொள் நமக்கு இருந்து சும்மா வச்சுப்போம் மேல் இருந்து நாம் விழுகிறோம் ஒரு மலையிலேருந்து நீங்கள் கீழே விழுகிறீங்க ஏன் பாத உங்கள் வாயில நல்ல வார்த்தை வராதா சும்மா ஒரு எடுத்துக்காட்டு தான் ஓகே மலையிலிருந்து கீழே விழுகிறீர்கள் அந்த சமயத்தில் நீங்கள் பிடித்து கொள்வதற்கு ஏதாவது ஒரு வேர் ஏதாவது ஒரு கிளை கிடைத்தால் எவ்வளவு சந்தோஷப்படுவோம் ஏதோ ஒரு நம்பிக்கை எதுவுமே இல்லை விழுந்துட்டு வர்றீங்க ஒரு திடீர்னு ஒரு கிளை இருக்கிறது அதை பிடிப்பதுக்குண்டான ஒரு சூழல் அதை பிடித்து கொண்டோம் என்றால் நாம் அந்த ஆபத்திலிருந்து கொஞ்சம் தப்பிக்க முடியும் பிரியமானவர்களே ஆபத்து நம்மை சுற்றி இருக்கு உங்கள் வாழ்க்கையில் சுற்றி இருக்கு அந்த சமயத்தில் நீங்கள் கீழே விடுகிற சமயத்தில் நமக்கு எந்த பிடிப்பும் இல்லை யா எல்லாம் நம்மளை கைவிட்டுட்டாங்க உறவினர்கள் சொந்தம் பந்தங்கள் யா எல்லாம் நம்ம கைவிட்ட போது நமக்குன்னு ஒரு பிடிப்புன்னு ஒன்று இருக்குன்னா அது எது ஜெபம் நமக்கு ஒரு எந்த பிடிப்பும் இல்லாமல் என்ன செய்ய போகிறேன் ஏது செய்ய போகிறேன் என்ன பண்ண போகிறேன் இந்த கஷ்டம் வீட்டில் இருக்குது என் மத்தியிலுக்கு என்ன போகிறேன்னு சொல்லி எல்லோருக்கிட்டையும் சொல்லி சொல்லி யாருமே நம்முடைய கஷ்டத்தை புரிஞ்சிக்காமல் நம் பிரச்சனையை புரிந்து கொள்ளாமல் உதவி செய்ய வராமல் இருக்கிற சமயத்தில் நமக்குன்னு ஒரு பிடிப்பு நான் பற்றி கொள்வதுக்குன்னு ஒரு பிடிப்பு என்ன இருக்குது அப்படின்னா அந்த ஜவம் பெரியமானவரை அந்த பிடிப்பு கூட உங்களிடம் இல்லை என்றால் அவ்வளவுதான் அந்த பிடிப்பு கூட எனக்கு ஜபத்தில் நம்பிக்கையில் எனக்கு ஜபத்தில் ஒரு எந்தமான விசுவாசம் இல்லை என்றால் நாம் இந்த கீழே குதிக்கிற போது விடுகிற போது எந்த பிடிப்பும் இல்லாமல் இருந்தால் நமக்கு என்ன ஆகும் ஆபத்து ஆக ஜபம் என்பது நம்ம பிடித்து கொள்ள ஏதோ ஒரு விதத்தில் நாம் இந்த உலகத்தினை மாடுவதற்கு ஒரு பிடிப்பாக இருப்பது ஜபம் எனவே துன்பத்தில் நாம் ஜபிக்க வேணும் என்றால் அது நம்மை பிடித்து கொள்ளக்கூடிய ஒரு உதவியாக இருக்கிறது நான்காவது ஐந்தாவதாக நான் ஏன் ஜெபம் செய்ய வேண்டும் மாணவர்களே நாம் ஜெபித்து விட்டு வெளியே போகிற போது நமக்கு ஒரு தைரியம் வரும் ஓகே ஐ கேன் மேனேஜ் ஐ வில் ஃபேஸ் தட் நான் துன்பத்தை மீட் பண்ண முடியும் பார்க்கலாம் கடவுள் எனக்கு உதவி செய்வார் நாம் சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் நமக்கு கிடைக்கும் பிரியமான ஏசு கெஸ் தொடர்ந்து ஜபம் பண்ணார் என்ன ஜபம் கெஸ்தமணி தோடல் இயேசு ஜபம் பண்ணார் என்ன ஜபம் ஆண்டவரே இந்த துன்பக்கின்னும் என்னை விட்டு நீங்குவதால் இயேசுக்கு வழி வேதனை ஆனால் ஜபம் செய்த பின்பு அடுத்த கடமையை சொல்கிறார் என்ன சொல்கிறார் ஆண்டவரே இது என்னுடைய விருப்பம் அல்ல உம்முடைய விருப்பம் உமக்கு சித்தமானால் அப்போ அந்த தைரியம் வந்துடுச்சு பரவாயில்ல நான் ஆண்டு விட ஒப்படைத்து விட்டேன் நான் சிலுவையை தாங்கிக் கொள்வேன் ஃபேஸ் பண்ணுவேன் அதை எதிர்த்து போராடுவேன் நமக்கு கூட ஜெபித்த பின்பு நமக்கு ஒரு தைரியம் கிடைக்கும் ஒரு வலிமை பிறக்கும் ஒரு மன உறுதி கிடைக்கும் நீங்கள் அதை விட்டுட்டு அழுதுகிட்டே இருந்தீங்க அதை பற்றி நினச்சிட்டே இருக்கிறீங்க அதை பற்றி கவலைப்பட்டுகிட்டே இருக்கிறீங்கன்னா ஒன்றும் நடக்கார் ஆக துன்ப வேலையில் பௌலடியார் துன்ப வேலையில் சீலா ஜபம் செய்தாங்க அவர்களுக்கு விடுதலை கிடைத்தது நல்லது நடக்கும்போது ஜபம் பண்ணுறதை விட நாம் எந்த சமயத்தை அதிகமாக ஜபிக்க வேண்டும் துன்பம் வரியோ ஜெபிக்க வேண்டும் நம்பிக்கையோடு செவிக்கிற போது ஆண்டவர் நம்ம துன்பத்திலிருந்து விடுவிப்பார்